Praise the Lord. ஆண்டவர் திருமார்க் இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. ஆமென். நாம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரங்களில் நாம் இருக்கிறோம். ஆகவே நம்மை ஒரு காலும் யாராலையும் அவருடைய கையிலிருந்து பறிக்க முடியாது. இதை சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. ஆப்ஸ் அப்படின்ற ஒரு பெரிய மலை. அந்த மலையில எப்பவுமே சுற்றுலா பயணிகள் என்ன செய்வாங்கன்னா, அந்த மலையின் மேலே ஏறி போய் அதில் இருக்கிறதான ஆட் இடத்தை வந்து பார்க்கிறதான வழக்கம் உண்டு. மிக பிரம்மாண்டமான ஒரு மலை. அந்த மலை மிக உயரமான மலை. அந்த மலையில ஏறுவதற்கு மிக சிரமமா இருக்கும். அந்த மலையில தானா ஆட்கள் வந்து ஏற முடியாது. அங்க இருக்கிறதான உதவி ஆட்கள் வந்து தான் என்ன செய்வாங்கன்னா, ஏறுவதற்கு வழி சொல்லி அவங்கள அழைத்து செல்வது உண்டு. ஒரு முறை ஒரு செல்வந்தன் என்ன பண்ணார்னா, அவர் இந்த மலையில ஏறணும்னு சொல்லி பிளான் பண்ணி அங்க இருக்கிறதான ஒரு ஆட்களை பிடித்து, அதை கைடை பிடித்து அங்க மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாருங்க, கொஞ்ச தூரம் போயிருக்கிறாங்க, நூறு அடி போயிருக்கிறாங்க, இரநூறு அடி போயிருக்கிறாங்க, அப்புறம் நானூறு அடி போயிருக்கிறாங்க, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம், இப்படி அடிகள் தாண்ட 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 இவருக்கு பயமே இல்லை. அவர் சந்தோஷமா அவரை அழைத்து கொண்டு போயிருக்கிறாங்க. பாருங்க, மேலே போனவர் திடீர்னு சொல்லி எவ்வளோ ஆயிட்டு நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி எப்படி சொல்லி பின்னாடி பார்த்துருக்கிறார். பின்னாடி பார்த்தது உடனே அவருக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. பாருங்க, முன்னாடி பார்த்து நகர்ந்து கொண்டு போற வரைக்கும் பயமே இல்லை. எப்ப பின்னாடி பார்த்தாரோ அவருக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. தலையெல்லாம் சுத்த வந்துருச்சு. இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கே, நான் கீழே விழுந்தனா எலும்பு கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லி நெகட்டிவாவே பேசிக்கிட்டே வந்தார். கொஞ்ச தூரத்தில் அவரால் நடக்க முடியல. அங்க வந்திருந்த கைடு கிட்ட சொன்னார், ஐயா என்னால் முடியாதுங்க ஐயா, நான் இங்கிருந்து அப்படியே கீழே இறங்கிடுறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி. அந்த கைடு சொன்னார், இல்லை இல்லை, இத்தனை வருஷமா நான் கைடா இருக்கிறேன், யாரையும் நான் கீழே விட்டதில்லை, யாரையும் கீழே நான் விழ விட்டதும் இல்லை, என் கையை பிடிங்க. இந்த கையை அவர் பிடிச்சிக்கிட்டு பிரம்மாண்டமா இருக்கிறதானே அந்த மலையின் மேலே உச்சி வரைக்கும் நடந்து போனாராம். பாருங்க, எப்ப அவர் கையை பிடிச்சாரோ அப்பவே அவருக்குள்ள தைரியம் வந்துருச்சு. எனக்கு அருமையானவர், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நம்முடைய கரங்களை பிடித்திருக்கிறார், உங்கள் கரங்களை பிடித்திருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் பயப்படாதீங்க. இன்னைக்கு பயம் என்பது பிசாசு கொடுக்கிறதான ஒரு ஆயுதம். அந்த பயத்தை வைத்து தான் பிசாசு உங்களை என்ன செய்வானா, உங்களை ஒண்ணு செய்யாத அளவுக்கு கொண்டு போயிடுவான். ஆகவே பிரியமானவர்களே, பின்னிட்டு பார்க்காதீங்க, முன்னிட்டு பாருங்க, கர்த்தருடைய கரத்தை பாருங்க. அதான் வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்லுகிறாரு, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கையிலிருந்து நம்மளை யாராலையும் பறிக்க முடியாது. அவர் கையை நம்ம பிடிக்கும் போது நமக்கு நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில அவர் கடைசி வரைக்கும் உங்களை நடத்துவார்.
அவர் நட்டாத்துல விடுகிறவர் அல்ல. உங்களை கடைசி வரைக்கும், உங்க வாழ்க்கை கடைசி வரைக்கும் அவர் உங்களை பிடித்து நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஆகவே என்ன சூழ்நிலை வந்தாலும், என்ன பயம் வந்தாலும் சொல்லுங்க, ஆண்டவரே உங்க கரத்தை நான் நல்லா பிடித்து கொள்ளணும், அப்படிப்பட்ட நம்பிக்கையை தாங்க, என் கையை நல்லா பிடிச்சுக்கோங்க, நான் உங்களை நல்லா பிடித்து கொள்ளணும்னு சொல்லி சொல்லுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கான தைரியத்தை தருவார், உங்களை நடத்துவார், உங்க சூழ்நிலைகளை மாற்றுவார். God bless you. Have a nice day. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க, இந்த வீடியோ மற்றவங்களுக்கு அனுப்புங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். பாய்.
ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஆவியின் நல்ல தகப்பனே, சபை முழுவதும் எங்கள் சொந்தமே. வேற்றுமைகள் இங்கு இல்லையே, கிறிஸ்துவின் சரீரமே, நாங்கள் கிறிஸ்துவின் சரீரமே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. சபையின் தலைவர் இயேசுவே, மூலைக்கு தலைக்கல் இயேசுவே. சபையின் தலைவர் இயேசுவே, மூலைக்கு தலைக்கல் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாதாளம் தோற்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா.